அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தால் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், பங்குனி மாத ராசி பலன்கள் சொல்ல போகிறோம். அதாவது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. பங்குனி 11ஆம் தேதி பௌர்ணமி திதி, பங்குனி 26 அமாவாசை திதி வருகிறது. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த தமிழ் மாதம் கடைசி மாதம் பங்குனி மாத ராசி பலன்கள். இந்த பங்குனி மாத கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது? பலன்கள் நல்ல பலன்கள் கிடைக்குமா, இல்லை சுமாரான பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு 2 வாரம் 10ஆம் இடத்திலும் கடைசி 2 வாரம் 11ஆம் இடத்திலும் அமர்ந்திருக்கிறார். சூப்பராக இருக்கார். சஞ்சார நிலை சூப்பர். 10க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். குரு பகவான் ராசியிலிருந்து ஸ்தான பலம், பார்வை பலம் 5 7 9, 9ஆம் இடத்தை பார்வையிட்டு நல்லது செய்கிறார். 12ஆம் இடத்தில் ராகு பகவானே இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தமிழ் மாதம் பங்குனி மாதம் மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமாக இருக்கப் போகிறது. நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை நிச்சயமாக ஏற்படும். ராசிநாதன் 10ஆம் இடம் இருப்பதால் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் நீங்கள் வேலை பார்க்குற உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லை தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு முனைப்போடு இருந்து செயலாற்றுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்னால் மிகையாக. இந்த செவ்வாய் பகவான் நாலாம் வீட்டை பார்க்கிறார். வீடு வாங்க, வீடு கட்ட, இடம் வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, இல்லை காலிமனை வாங்க, சொத்து சுகம் வாங்க உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம். அதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. உங்கள் அபிலாஷை நிறைவேறக்கூடிய காலம்.
ஏன்னா கட்டிடம் நிலம் சார்ந்த விஷயங்கள் 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடத்தை பூமிகாரகன் பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பல்லவா? அப்போது உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் அமைகிறது. 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் 2 வாரமும் 12ஆம் இடத்தில் 2 வாரமும் இருந்து சஞ்சாரம் செய்வதால் பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சம் முதல் 2 வாரம் இருக்கும். அடுத்த 2 வாரமும் வருமானம் நல்லா இருக்கும். செலவுகள் சுப செலவாக அமைந்துவிடும். பெண்களால் வருமானமும் இருக்கும், பெண்களால் செலவினங்களும் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் என்று சொன்னால் இந்த பங்குனி மாதம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், மற்றபடி ஷேர் மார்க்கெட், இதில் இன்வால்மெண்ட்டு உடையவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். சந்தோஷமாக இருப்பீங்க. எப்பவுமே 5ஆம் வீட்டை குரு பார்த்தால் ரொம்ப சந்தோஷங்க. இந்த மாதம் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் கூட காட்டிக்கொள்ளாமல் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் பிரச்சனைகள் எதுவும் வராது, எல்லாமே திருப்திகரமான ஒரு நிலைதான் ஏற்படுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். உங்களுடைய சொத்து பத்து இது வரைக்கும் பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த 6ஆம் இடத்துல கேது இருக்கிறது. உபஜயஸ்தானத்தில் பாப கிரகங்கள் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. அப்போது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, அதுலேயும் வெரி பர்டிகுலர்லி இளைஞர்களுடைய தேடல்கள், ஏன்னா அவங்க வந்து வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க, உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுவாங்க, இல்லைன்னா சொந்த தொழிலுக்காக முயற்சி பண்ணுவாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, தேர்வு எழுதுவாங்க. அது அவங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. வெற்றி ஸ்தானத்தில் தான் ராகு கேது உட்கார்ந்துருக்கார், ராகு பார்வை இருக்கிறது. அதனால் இளைஞர்களுடைய தேடல்கள், டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி இப்படி எக்ஸாம் எழுதுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் ஆக முடியும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, அதுவும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இல்லை உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் வாலிபால், ஃபுட்பால், கிரிக்கெட் இப்படி ஏதாவது பிளேயராக இருந்தீங்கன்னு சொல்கிறீங்கன்னு வைங்க, அதில் வந்து நீங்கள் சாதிக்கக்கூடிய 10ஓடு 11ஆக இருந்த நீங்கள் இப்போது சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக கிடைக்கும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும் என்று சொல்லலாம். 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். ஏன் நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பார்க்குற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், அக்கம் பக்கம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. 8ஆம் இடத்தை உங்களுக்கு சனி பகவான் பார்க்கிறார். ஒரு சிலருக்கு அசிங்கம், அவமானங்கள், இடர்பாடுகள் ஏற்படலாம். விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்காக இருக்கலாம், சொந்த தொழிலுக்காக இருக்கலாம். எதற்காக செல்கிறீர்களோ அந்த அந்த நிலை உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இல்லை இதெல்லாம் இல்லைங்க, நான் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போயிட்டு வரப்போகிறேன் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் அவரால் செலவினங்கள் ஏற்படலாம். அவருக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடலாம். இருந்த போதிலும் அவரால் உங்களுக்கு ஆதாயம், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், தர்ம காரியங்களில் மனது ஈடுபடும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 10ஆம் இடத்துல செவ்வாயே இருக்கார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க வேலை வாய்ப்பு கிடைச்சி. அதே நேரத்தில் செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு உற்சாகம் நிறைந்த ஒரு மாதமாகத்தான் இது விளங்கப் போகிறது. 10ஆம் இடத்து அதிபதி 11இல் இருக்கிறார். 10இல் சுக்கிரனும், அது 11ஆம் இடத்தில் சுக்கிரனும் இருக்கிறார். கலைத்துறையில் பணியாற்றும் அன்பர்களுக்கு பொக்கிஷமான காலகட்டம். கலைத்துறையில் பணியாற்றும் அன்பர்களுக்கு பொக்கிஷமான காலகட்டம். வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள், அதாவது சினிமா, தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. அதுலேயும் அரசு வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபைனான்ஸு, அதாவது இன்சூரன்ஸு, தங்கம், துணி போன்ற உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், இவங்களுக்கும் சிறப்பான காலகட்டம். உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். எப்படின்னா அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வருவாங்க. இதனால் ஒரு அனுகூலம் கிடைக்கும். மொத்தத்தில் கணவன் மனைவியால் உற்சாகம் நிறைந்த ஒரு மாதமாக இருந்த போதிலும் 10ஆம் இடத்து அதிபதி சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. இரும்பு சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடிய சின்ன லேத் ஃபேக்டரியிலிருந்து பெரிய ஃபேக்ட்ரி கம்பெனி வரைக்கும், தொழிலாளர்கள்லேருந்து முதலாளிகள் வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், முதலாளித்துவத்துக்கும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. மொத்தத்தில் உங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் வரும் என்று சொன்னால் நிச்சயமாக மிகையாகாது. அதே நேரத்தில் புத பகவான் உங்களுக்கு புதனும் ராகுவும் இருக்கிறதால வெளிநாட்டு சமாச்சாரம், அதாவது உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. 12ல் ராகு இருந்தால் ரொம்ப பிஸி, ரொம்ப எனி டைம் நீங்கள் வேலை தொழில்னு பிஸியாக இருக்கிறதால நல்ல இன்வால்மெண்ட்டோடு வேலை பார்ப்பீங்க, நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். வெளிநாட்டு பயணத்திட்டம் யாரெல்லாம் மேஷராசி அன்பர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் எதற்காக சென்றாலும் அது சாத்தியமாகும். மேஷராசியில் 16, 17, 18 சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.